February பதினான்காம் தேதி புனித வாலண்டைனுடைய விழாவை திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. யார் இந்த புனித valentine? காதலர்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? வாருங்கள், இந்த வீடியோ வழியாக முழுமையாக இதை பற்றி நாம் பார்ப்போம். அன்பின் மகத்துவம். புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் அதிகாரம் பதிமூன்றில் அன்பின் மகத்துவத்தை அறிவிக்கிறார். நான் மானிடரின் மொழிகளிலும் வானதூதருடைய மொழிகளிலும் பேசினாலும் அன்பு எனக்கில்லையேல் ஒலிக்கும் வெண்கலமும் ஓசையிடும் தாளமும் போலாவேன். இறைவாக்குரைக்கும் ஆற்றல் எனக்கிருப்பினும் மறைபொருட்கள் அனைத்தையும் அறிந்தவனாய் நான் இருப்பினும் அறிவெல்லாம் பெற்றிருப்பினும் மலைகளை இடம்பெயரச் செய்யும் அளவுக்கு நிறைந்த நம்பிக்கை கொண்டிருப்பினும் என்னிடம் அன்பு இல்லையேல் நான் ஒன்றுமில்லை. அன்பு இழிவானதை செய்யாது, தன்னலம் நாடாது, தீங்கு நினையாது, தீவினையில் மகிழ்வுறாது, உண்மையில் அது மகிழும். இறைவாக்குரைக்கும் கொடை ஒழிந்து போகும், பரவச பேச்சு பேசும் கொடையும் ஒழிந்து போகும், அறிவும் அழிந்து போகும், ஆனால் அன்பு ஒருபோதும் அழியாது என்கிறார் புனித பவுல். நம் தாய் தமிழில் அன்பை பல வகையாக பிரிக்கிறார்கள். ஆனால் ஆங்கில மொழியில் அதன் வறட்சி காரணமாக லவ் என்ற ஒரே வார்த்தைக்குள் அத்தனை வகை அன்பும் அடக்கப்படுகிறது. கிரேக்க மொழியில் அன்பு. கிரேக்க மொழியில் லவ், அன்பு பல வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று, எரோஸ், உடல் ரீதியான அன்பு, காதலர்களிடையே உருவாகும் அன்பு. திருவிவிலியத்தில் கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய திருமண அன்பு எரோஸ் என அழைக்கப்படுகிறது. இரண்டு, ஃபீலியா, நண்பர்கள் ஒருவருக்கொருவரிடையே உணரும் அன்பு ஃபீலியா என அழைக்கப்படுகிறது. மூன்று, ஸ்டோர்ஜே. ஸ்டோர்ஜே என்பது குடும்ப அன்பு. குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவரிடையே கொண்டிருக்கக்கூடிய இயல்பான அன்பு. பெற்றோர்கள் குழந்தைகள் மீதும், குழந்தைகள் பெற்றோர் மீதும், உடன்பிறப்புகள் ஒருவருக்கொருவர் மீதும், இப்படி அனைத்து வகை உறவுகளால் உணரப்படும் அன்பு. நான்கு, மேனியா, வெறித்தனமான அல்லது பைத்தியக்காரத்தனமான அன்பு. இது ஒரு ஆரோக்கியமற்ற அன்பு. ஐந்து, லூடஸ், விளையாட்டுத்தனமான பொழுதுபோக்கு அன்பு அல்லது பொழுதுபோக்கு காதல். ஆறு, ஃப்ராக்மா. ஃப்ராக்மா என்பது கடமையை அடிப்படையாக கொண்ட ஒரு அன்பு. திருமணம் என்ற பந்தத்தின் காரணமாக உருவாகக்கூடிய அன்பு எனவும் எடுத்துக்கொள்ளலாம். கணவன் மனைவியில் ஒரு நபர் மற்றொரு நபரின் துரோகத்தை சகித்துக் கொள்வது கூட இந்த வகை அன்பில்தான் அடங்கும். ஏழு, பிலாஷியா, தன்னைத்தானே அன்பு செய்தல், தன்னுடைய சொந்த உடலை தன்னுடைய மனதை அன்பு செய்வது. எட்டு, அகாபே, சுயநலமில்லாத தியாக அன்பு, மற்றவருக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் அன்பு. இது கிறிஸ்தவ அன்பு என அழைக்கப்படுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதகுலத்தின் மீது உணர்ந்த அன்பு அகாபே அன்பாகும். இந்த அன்பால்தான் நமக்காக அவர் தன்னையே தியாகம் செய்தார். இந்த உலகத்திற்கு இன்று தேவைப்படுவதும் இந்த வகை அன்புதான்.
யார் இந்த புனித valentine? பிறருடைய வாழ்வுக்காக தன்னுடைய உயிரையே பலியாக கொடுத்த அகாபே அன்புக்கு எடுத்துக்காட்டாய் இருந்தவர்தான் புனித valentine. மகிழ்ச்சியான திருமணங்களின் பாதுகாவலராக இவர் திரு அவையால் போற்றப்படுகிறார். தொடக்க கால மறைசாட்சியாளர்கள் பற்றிய குறிப்பில் valentine என்ற பெயரில் மூன்று நபர்கள் இந்த பதினான்காம் தேதியில் கொண்டாடப்படுகிறார்கள். ஒருவர் ஆப்பிரிக்கா நாட்டில் மறைபணியாற்றி பல்வேறு துன்பங்களை அனுபவித்து இறந்தவர். இவரை பற்றிய விவரங்கள் கிடைக்கப்பெறவில்லை. மற்ற இருவரில் ஒருவர் இன்டரம்னா என்ற இடத்தில் ஆயராக இருந்தவர். மூன்றாம் அவர்தான் இன்று இந்த வீடியோவில் நாம் காண இருக்கும் புனிதர். ரோமையில் குருவாக பணியாற்றியவர். மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்து மறைசாட்சியை கொல்லப்பட்டவர். இவர் மருத்துவராக பணியாற்றியதாக சான்றுகள் இருக்கிறது. மற்றபடி இவருடைய பிறப்பு, இளமை பருவம் பற்றிய குறிப்புகள் இல்லை. இளையோருக்கு திருமணம் நடத்தி வைத்தல். புனித valentine வாழ்ந்த காலத்தில் இருந்த ரோமை பேரரசன் கிளாடியூஸ் கொடுங்கோல் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். மிகப்பெரிய இராணுவத்தை கட்டமைக்க ஆசைப்பட்டான். இதனால் இளைஞர்களை இராணுவத்தில் சேர ஆணை பிறப்பித்தான். ஆனால் என்ன வற்புறுத்தியும் இளைஞர்கள் பெருமளவில் இராணுவத்தில் சேர விரும்பவில்லை. அதனால் அவன் ஒரு புதிய திட்டத்தை வகுத்தான். இளைஞர்கள் இளம்பெண்கள் திருமணம் செய்ய தடை விதித்தான். இளைஞர்கள் திருமணம் செய்து குடும்பம் என்று செல்வதால் தான் போர்க்களத்தில் பணிபுரிய படை வீரர்கள் போதவில்லை என நினைத்த அவன் இவ்வாறு ஒரு முடிவை எடுக்கிறான். அரசனுடைய ஆணையை எதிர்த்து நின்றவர்கள் சிறையில் தள்ளப்பட்டு வதைக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். இதனால் இளைஞர்கள் தலைமறைவானார்கள். ஆனால் குருவாக பணியாற்றிய valentine இந்த தடையை மீறி பல வீரர்களுக்கு மணமுடித்து வைத்தார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். ஆனால் சிறையிலும் தன்னுடைய இறைப்பணியை அவர் தொடர்ந்து செய்து வந்தார். சிறை அதிகாரியின் நண்பராய் சிறையிலிருந்த காலத்திலும் அங்கிருந்த கைதிகளுக்கு நற்செய்தி அறிவித்து வந்தார். இவருடைய கனிவான செயலைக் கண்ட சிறை அதிகாரி இவருடைய நண்பரானார். தன்னுடைய பார்வை தெரியாத மகளுக்கு ஆசிரியராக இருக்க அவரை கேட்டுக்கொண்டார். பார்வையற்ற அவருடைய மகளின் பெயர் ஜூலியானா. இளம் குருவான புனித வேலண்டைனுக்கும் ஜூலியானாவுக்கும் இருந்த ஆசிரியர் மாணவி உறவு பின்னாளில் நட்பாக மாறியது. ஜூலியானாவுக்கு கிறிஸ்துவையும் விவிலியத்தையும் அவர் போதித்தார். அவருடைய குடும்பம் கிறிஸ்தவ மதத்தை தழுவியது. இச்சூழலில் புனித வேலண்டைனை அழைத்த அரசன் கத்தோலிக்க கிறிஸ்தவ முறையை மறுத்து பேரரசரை வணங்க ஆணையிட்டார். ஆனால் valentine உயிரே போனாலும் அதை செய்ய மாட்டேன் என மறுத்தார். கோபமுற்ற பேரரசன் வேலண்டைனுக்கு மரண தண்டனை விதித்தார். வீரர்கள் அவருக்கு பல்வேறு வகையான சித்திரவதைகளை கொடுத்தார்கள். இறுதியாக கிபி இருநூற்றி எழுபதாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி தலை வெட்டப்பட்டு அவர் மறைசாட்சியாய் கொல்லப்பட்டார். நகர வாயிலிருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி இருந்த சுரங்கக் கல்லறையில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. புனித வேலண்டைனின் நினைவு கொண்டாடப்படுதல். மறைசாட்சியாய் புனித valentine கொல்லப்பட்டதை அறிந்த தம்பதியர்கள் சோகத்தில் ஆழ்ந்தார்கள். ஆனால் நாளடைவில் அந்த நாளை அவர்கள் கொண்டாட ஆரம்பித்தார்கள். அதை அவருக்கு செலுத்தும் நன்றியாக பார்த்தார்கள்.
இப்படியாக துவங்கிய இந்த விழாதான் இன்று பல்வேறு பரிணாமங்களை கடந்து காதலர் தினமாகவும் அன்பர்கள் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. தான் மறைசாட்சியாக கொல்லப்படுவதற்கு முன்பு புனித valentine ஜூலியானாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். இந்த கடிதம்தான் வாழ்த்து அட்டை அனுப்புவதற்கு ஆரம்பமாய் இருந்தது. அந்த கடிதத்தில், அன்புக்குரிய ஜூலியானா, நீ அறிந்து கொண்ட கிறிஸ்துவின் அன்பு உன்னோடு இருப்பதாக, அந்த அன்பில் மேன்மேலும் வளர்வாயாக, உன்னோடு ஏற்பட்ட நட்புக்காக இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன், இப்படிக்கு உனது valentine என எழுதியிருந்தார். இந்த கடிதத்தை ஜூலியானா வாசித்ததும் ஒரு அற்புத நிகழ்வு. ஏனெனில் அவருக்கு பார்வை இல்லை, அவரால் வாசித்திருக்க இயலாது. அவருடைய தந்தை வாசித்து அதை இவர் கேட்டிருக்கலாம் என நமக்கு எண்ண தோன்றுகிறது. ஆனால் நடந்தது அது அல்ல. அற்புதமான ஒரு ஒளிப்பட்டு அவருக்கு பார்வை கிடைத்து அந்த கடிதத்தை அவர் வாசித்தார். அரசனுடைய தடையை மீறி இளைஞர்களுக்கு திருமணம் செய்து வைத்ததால் அன்பு துணிச்சலானது என புனித valentine வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதே போல பார்வையற்ற ஜூலியானாவுக்கு இரக்கம் காட்டியதால் அன்பு கருணை நிறைந்தது எனவும், மரண வேளையிலும் அவருக்கு கடிதம் எழுதி உற்சாகப்படுத்தியதால் அன்புக்கு என்றுமே மரணமில்லை எனவும் அவருடைய வாழ்வின் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். இப்படி அன்பின் பற்பல பரிணாமங்களை வெளிப்படுத்திய புனித வேலண்டைனை திரு அவை திருமணங்களின் பாதுகாவலராக உயர்த்தியது. நான்காம் நூற்றாண்டில் அவருடைய கல்லறை இருந்த இடத்தில் திருத்தந்தை முதலாம் ஜூலியஸ் பேராலயம் ஒன்றை எழுப்பினார். திருத்தந்தை முதலாம் ஹனோரியஸ் என்பவரால் ஏழாம் நூற்றாண்டில் அந்த ஆலயம் புதுப்பிக்கப்பட்டது. இன்று வரை காதலர்கள் தங்களுடைய பாதுகாவலராக புனித வேலண்டைனை போற்றி புகழ்கிறார்கள்.